பாஜக பொறுப்பாளர் எச். ராஜாவை கண்டித்து ஸ்ரீபெரும்புதூரில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் காந்தி சாலையில் உள்ள அண்ணா சிலை முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் பாஜக பொறுப்பாளர் ராஜாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அண்மையில் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு பாஜகவின் தற்காலிக பொறுப்பாளர் எச். ராஜா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அமெரிக்க சுற்றுப்பயணத்தில் நிகழ்த்திய சந்திப்பை குறிப்பிட்டு இழிவாக தரம் தாழ்த்தி விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் எச். ராஜாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காங்கிரஸ் நகர தலைவர் அருள்ராஜ் தலைமை வகித்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு எச். ராஜாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வட்டார தலைவர் நிக்கோலஸ், முன்னாள் வட்டார தலைவர் புண்ணியநாதன், அனீஸ், அசோகன், பாரத், முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
அவர் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஜவஹர்லால் நேருடைய குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய குடும்பத்தை செய்தார். இப்படியெல்லாம் நாட்டுக்கு உயிர் தியாகம் செய்து இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக.
விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவதூறு பேசும் எச். ராஜாவை கண்டிக்கின்றோம். ஒரு பேச்சாளர் பேசிக் கொண்டிருக்கும் பேச்சை குற்றம் கூறும் இந்த பாரதிய தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்ணியம் தவறிய எச். ராஜாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களின்.